வணக்கம், நான் உங்கள் அப்ஜித். அண்ணன் சீமான் அவர்கள் நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பில், அதாவது நம்ம வேட்பாளர்கள் கலந்தாய்வு கூட்டம் முடிஞ்சோடனே நடந்த அந்த செய்தியாளர் சந்திப்பில் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறார். இதற்கு முன்னாடியே பல செய்தியாளர் சந்திப்பில் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம்தான் என்னன்னா, thambi விஜய் அவர்கள் என்னை பார்த்து சொன்னார், வாங்க போய் காங்கிரஸோடு கூட்டணி வைப்போம் அப்படின்னு. நான் அவர்கிட்ட கேட்டேன், காங்கிரஸோடு கூட்டணி வச்சு நம்ம என்ன அரசியலை பேச முடியும்? ஒரு இனத்தினுடைய விடுதலையவே நசுக்குன ஒரு கட்சி, அதுவும் இல்லாமல் காவிரி உரிமை முதற்கொண்டு பல உரிமைகளை பறித்த கட்சி, அது கூட இருந்துட்டு நம்ம என்ன அரசியலை பேசிட முடியும் அப்படின்னு சொல்லி நான் மறுத்துட்டேன் அப்படின்னு சொன்னார். முதல் முறையாக அண்ணன் சீமான் அவர்கள் நேற்று தான் சொல்கிறாருன்னு இல்லை, இதுக்கு முன்னாடி பல செய்தியாளர் சந்திப்பில் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கார். ஆனால் இன்று வரைக்கும் விஜயும் சரி அவர் தரப்புல இருந்து யாருமே இந்த விஷயத்தை மறுக்கவே இல்லை. எனவே அண்ணன் சீமான் அவர்கள் சொல்வது 100க்கு 100 உண்மை அப்படின்றதை நம்ம எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த பொதுக்கூட்டம், இந்த கட்சி ஆரம்பிக்கிற இந்த வேலைக்கெல்லாம் முன்னாடியே விஜய் அவர்கள் அண்ணன் சீமான் அவர்களை சந்தித்து பேசினார் அப்படின்றது எல்லோருக்குமே தெரிந்த ஒரு ஓப்பன் சீக்ரெட்டு தான். அதில் மாற்று கருத்தே கிடையாது, எல்லோருக்குமே தெரிஞ்சதுதான். இப்போ என்ன கேள்வினா, நம்ம பாரிசாலனாக இருக்கட்டும், இல்லை நண்பர் பிரியகுமாராக இருக்கட்டும், அல்லது நானும் தமிழ் தேசியவாதி தான் என்று சொல்லக்கூடிய மற்றும் பலராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே நாம் தமிழர் கட்சி செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியம் குறித்தும் கடுமையான விமர்சனங்கள்லாம் முன்வைப்பாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவங்க யாராவது விஜயை விமர்சனம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், நாம் தமிழர் கட்சிக்காரங்க விஜயை விமர்சனம் பண்ணிட்டாங்கன்னு பேச மாட்டாங்க. இங்கே பாருங்க, திமுகவினுடைய அடியாளாக நாம் தமிழர் கட்சி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, அதனால தான் விஜயை விமர்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைப்பாங்க. நாம் தமிழர் கட்சியில் ஒரு திருநங்கை வேட்பாளருக்கு வாய்ப்பு கொடுத்தோம்னு வைங்களேன், உடனே இங்கே பாருங்க எல்ஜிபிடி அஜெண்டாவை நாம் தமிழர் கட்சி ஏற்றுக்கிருச்சு, இங்கே பாருங்க தமிழனுடைய கலாச்சாரத்துக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி கடுமையான விமர்சனங்கள்லாம் முன்வைப்பாங்க. ஆனால் இந்த நாம் தமிழர் கட்சியின் மீது கடுமையான விமர்சனம் வைக்கக்கூடிய இந்த சோகால்டு தமிழ் தேசியவாதிகள் ஏன் விஜயினுடைய இந்த அயோக்கியத்தனமான காங்கிரஸோடு கூட்டணிக்கு போகணுன்ற எண்ணம் குறித்து இன்னைக்கு வரைக்கும் விமர்சனம் பண்ணவே இல்லை? ஏதோ கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் விஜய்க்கு வந்து இந்த எண்ணம் வந்திருக்கு அப்படின்றது கிடையாது. ஈழ இனப்படுகொலை நடந்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் கூட காங்கிரஸோடு கூட்டணி இது ஏதாவது ஒரு பதவியில் போய் சேர்ந்துடலாமா, இளைஞரணி பொறுப்பு கிடைக்காதா, அதில் ஏதாச்சும் முக்கிய பொறுப்பு கிடையாது, அதில் போய் சேர்ந்து நம்ம எம்எல்ஏ எம்பி ஆயிட மாட்டோமா அப்படின்றதுக்காக அலைந்து கொண்டிருந்த நபர் தான் இந்த விஜய். அதே எண்ணம் தான் இன்றும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. கட்சி ஆரம்பிச்சுட்டா நம்ம போய் இப்போ கூட்டணி வைப்போம், முதல் தனியால் தான் போய் சேரணும், இப்போ போய் நம்ம கட்சியாக ஒரு கூட்டணி வைப்போம், கூட்டணி வச்சு தேர்தலை சந்திப்போம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தோடு செயல்பட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் விஜய் அவர்கள். நாளைக்கே திமுக கூட்டணியை விட்டு காங்கிரஸ் வெளியே வந்துச்சுன்னு வச்சுங்களேன், கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாமல் போய் காங்கிரஸோடு கூட்டணி வைப்பார் விஜய். ஆனால் இது குறித்து ஏன் இந்த தமிழ் தேசியவாதிகள், பாரிசாலனா இருக்கட்டும், நம்ம நண்பர் பிரியகுமாரா இருக்கட்டும், மற்ற தமிழ் தேசியவாதிகள்லாம் ஏன் இது குறித்து கேள்வி எழுப்பவே மாட்டீங்க? ஏன் விஜய்க்கு வந்து காங்கிரஸ் மீது ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது, ஏன், என்ன காரணம் அப்படின்றது குறித்து ஏன் கேள்வி கேட்கவே மாட்டீங்க? ஏன் அதை திறனாய்வு செய்யவே மாட்டீங்க? இதுதான் என்னுடைய கேள்வி. நாம் தமிழர் கட்சின்ற ஒரு அரசியல் கட்சி எதுக்காக உருவாச்சு?
ஈழ இனப்படுகொலைக்கு பிறகு இந்த திராவிட கட்சிகள் தேசிய கட்சிகளை நம்பி பலனில்லை, நாம் தான் நமக்கான உரிமையை போராடி பெற வேண்டும், தமிழ்நாட்டினுடைய அதிகாரத்தை தமிழர்கள் கைப்பற்ற வேண்டும் என்பதற்கான உருவான ஒரு அரசியல் கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக திமுகவையும் காங்கிரஸையும் எதிர்ப்போம். ஏன்னா இது ரெண்டு கட்சிகள் தான் ஈழ இனப்படுகொலைக்கு உறுதுணையாக இருந்த கட்சிகள். எனவே இவங்களை கடுமையாக எதிர்த்து வீழ்த்த வேண்டும் அப்படின்றதுக்காக இன்று வரைக்கும் களத்தில் போராடி கொண்டு இருக்கிறோம். அதற்காகத்தான் பாரிசாலனும் சரி, நம்ம நண்பர் பிரியகுமாரும் சரி, தொடக்க காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சியில் பயணிச்சுட்டு இருந்தாங்க. அதுக்காக ஆதரவாகவும் இருந்தாங்க, ஆதரவாகவும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ கருத்து முறையின் காரணமாக நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே போய் நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிறாங்க. அதுக்கு அவங்களுக்கு முழு உரிமை இருக்குது. நாம் தமிழர் கட்சியில் இருந்தாங்கன்றதுக்காக இல்லை, ஒவ்வொரு தமிழனுக்குமே நாம் தமிழர் கட்சியை திறனாய்வு செய்வதற்கு விமர்சிக்கிறதுக்கு முழு உரிமை இருக்குது. அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் காங்கிரஸோடு கூட்டணி வைக்க தயாராக இருக்கக்கூடிய விஜயை பாதுகாக்கிறதுக்காக நீங்கள் நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிறீங்களே, இப்போ எப்படி நம்ம திராவிடம் குறித்தும் இந்த கருணாநிதி குடும்பம் குறித்தும் திமுக குறித்தும் ஏதாச்சும் ஒரு விமர்சனத்தை முன் வச்சோம்னா நானும் தமிழன் தாண்டா, நானும் தமிழ் தேசியவாதி தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணன் திருமாவளவன் எப்படி உள்ளே பூந்து அதை வந்து மடைமாற்றுவதற்கான வேலைகளை பார்ப்பாங்களோ, அதே போல் விஜயினுடைய அயோக்கியத்தனத்தை போலித்தனத்தை நாம் தமிழர் கட்சி உறவுகள் விமர்சிக்கும் போது நாங்களும் தமிழ் தேசியவாதி தாண்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாரிசாலனும் பிரியகுமாரும் உள்ளே வந்து அதை தடுத்து மடைமாற்றிக்கிட்டு இருக்காங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன, உங்களுடைய தமிழ் தேசிய உணர்வு என்ன ஆச்சு அப்படின்னு தான் கேள்வி. அப்போ உங்களுக்கு வந்து திமுக மட்டும்தான் தீய சக்தி, அப்போ காங்கிரஸ் வந்து இப்போ உங்களுக்கு தூய சக்தியாக தெரிய ஆரம்பிச்சிருக்கா அப்படின்றத என்னுடைய கேள்வி. இந்த கேள்விக்கு வந்து நேர்மையாக பாரிசாலனும் சரி நம்ம நண்பர் பிரியகுமார் அவர்களும் பதில் சொல்வார்களா? ஏன் இவர்களை நோக்கி இந்த கேள்வியை கேட்குறேன்னா, இந்த சோகால்டு தமிழ் தேசியவாதிகள்லாம் இன்னைக்கு தமிழ் தேசியத்தை எந்த அளவுக்கு சுருக்கிட்டாங்கன்னா திமுக எதிர்ப்பு தாண்டா தமிழ் தேசியம் அப்படின்ற அளவில் கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. அவங்களுக்கு அந்த ஈழ இனப்படுகொலை வழி குறித்தோ தமிழர்கள் இழந்த உரிமைகள் குறித்தோ எந்த எண்ணமும் இருக்கா மாதிரி தெரியல. திமுகவை எதிர்த்து வீழ்த்தினா போதும், அதுக்காக யாரோடு வேணுமானாலும் நம்ம கூட்டணி வைக்கலாம் அப்படின்ற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. அதனால தான் பாரிசாலன் கூட பேசிக்கிட்டு இருக்காரு, விஜயும் சீமான் அவர்களும் சேர்ந்து அதிமுகவோடு கூட்டணி வச்சாங்கன்னா கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிருவாங்க, திமுக வீழ்த்திடலாம் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய 20 எம்எல்ஏ 30 எம்எல்ஏ வச்சு உங்களுடைய கொள்கையை வச்சு நீங்கள் வளர்ந்துக்கங்க அப்படின்னு வந்து பேசுறாரு. இது என்ன மாதிரி பேச்சுன்னு தெரியல. இதற்கு முன்னாடி பாரிசாலன் எப்படி பேசிட்டு இருந்தாங்கன்னா, ரெண்டு திராவிட கட்சியில் எந்த திராவிட கட்சி அழிஞ்சாலும் பரவாயில்ல, ஏன்னா ஒரு கட்சிக்கு இன்னொரு கட்சி மாற்றுன்னு மக்கள் பார்க்க மாட்டாங்க, அந்த இடத்துல தமிழ் தேசியம் வளரும்னு பேசிட்டு இருந்தார். உண்மையான தமிழ் தேசியவாதி பாரிசாலன் அவர்கள். அவர் வந்து அப்போதும் நாம் தமிழர் கட்சியை விமர்சிச்சுக்கிட்டு தான் இருந்தார். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய பாரிசாலன் என்ன பேசுறாரு, வாக்கு அரசியல் குறித்து பேச ஆரம்பிச்சார். ஒரு சராசரி அரசியல் வர மாதிரி இந்த சராசரி அரசியல் விமர்சகர்கள் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கூட்டணி கணக்கெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க, வாக்கு கணக்கெல்லாம் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி தான் நம்ம நண்பர் பிரியகுமார் அவர்களும் நாம் தமிழர் கட்சி என்ன ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எத்தனை நாளைக்கு இப்படி தனியாக போட்டிட்டுக்கிட்டு கொள்கை கோட்பாடுன்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க. விஜய் பாருங்க எவ்வளோ மாசா இருக்காரு, அவர் கூட போய் நின்னோம்னா அப்படியே ஜெயிச்சிடலாம், ஜெயிச்சு அதிகாரத்துக்கு போயிடலாம். அதிகாரத்துக்கு போகிறது தான் தமிழ் தேசியத்தினுடைய நோக்கமா? அதுக்கு தான் வந்து வெறுமனே அரசியல் வெற்றி மட்டும்தான் தமிழ் தேசியத்தினுடைய நோக்கமா? அப்போ ஈழ இனப்படுகொலைக்கு நியாயம், சர்வதேச நீதி விசாரணைலாம் அப்புறம் ஏன் எவ்வளோ நாள் நம்ம பேசணும்? அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் வந்து தமிழர்களுடைய இழந்த உரிமைகளை மீட்கணும், தமிழர்களுடைய பண்பாட்டை மீட்கணும், வரலாற்றை மீட்கணும், மெய்யியலை மீட்கணும், எதுக்கு வெட்டியாக பேசிக்கிட்டு இருக்கணும்? தேர்தல் வெற்றி தான் முக்கியம் அப்படின்னா நான் கொள்கை கோட்பாடு இதெல்லாம் பேசாமல் என்றைக்கே வந்து நாம் தமிழர் கட்சி கூட்டணிக்கு போயிருக்கலாம்ல. ஆனால் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வரைக்கும் கொண்ட கொள்கையில் உறுதியாக தானே இருக்குது. அதனால தானே நீங்கள் இவ்வளோ நாள் ஆதரிச்சுக்கிட்டு இருந்தீங்க. நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லிட்டு வந்துச்சு? நாங்கள் கூட்டணிக்கு போவோம்னா அரசியல் களத்துக்கு வந்தாங்க. நாங்கள் எந்த கட்சியோடு கூட்டணி வைக்க மாட்டோம், நாங்கள் தொடர்ந்து மக்கள்கிட்ட அரசியல் பண்ணிட்டு இருப்போம். என்னைக்கு மக்களுக்கு எங்கள் மீது நம்பிக்கை வருதோ அன்றைக்கி வாக்கு செலுத்திட்டோம், அன்றைக்கி நாங்கள் வெற்றி பெற்று போகிறோம். எங்களுக்கு எந்த அவசரமும் இல்லை. எங்களுக்கு வாக்கு செலுத்தக்கூடிய வாக்காளர்லாம் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கேன், அவன் வளர்ந்து வந்து வாக்கு செலுத்துவாங்க அப்படின்னு தானே சொன்னார். ஆனால் சீமானார் அவர்கள் சமீபத்தில் அதான் சொன்னார், நான் வெற்றி பெற்றா என்ன, வெற்றி பெறலனா என்ன, நான் பெறலைன்னா என் பையன் என் பிள்ளை பெறும், என் பிள்ளைன்னா பெறலைன்னா அவனோட பையன் பெறுவான். நாங்கள் எங்களுடைய கருத்தியல் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்துவோம், எனக்கு ஒன்றும் அவசரம் இல்லை, நான் பொறுமையாக என்னுடைய பயணத்தை நான் பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு தானே சொல்கிறாரு. நாம் தமிழர் கட்சியும் சரி, அண்ணன் சீமான் அவர்களும் சரி, அவங்க கொண்ட கொள்கையில் 15 வருஷம் ஒரே மாதிரி தானே போயிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்கணும், விஜய் கூட கூட்டணி வைக்கணும், அதிமுக கூட கூட்டணி வைக்கணும்னு உங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தை நாம் தமிழர் கட்சி மீது திணிச்சிட்டு நாம் தமிழர் கட்சி அதுக்கு வரல, நீங்கள் சொல்கிறத செய்யலை அப்படின்றதுக்கு நாம் தமிழர் கட்சி திமுகவினுடைய அடியாள்னு சொல்லி விமர்சிக்கணும்னா இது எவ்வளோ பெரிய ஒரு அயோக்கியத்தனம். இதில் இன்னொரு ஹைலைட்டான ஒரு விஷயம் விமர்சனம் பண்ணுறாங்க. இப்போ ஒரு ட்ரெண்டவே வந்து செட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஒரு நரேட்டிவே. ஒட்டுமொத்த தமிழ் சமூகமே ஒரு ஜென்ரேஷனே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக திரும்பிச்சு. எதுக்கடா திரும்பிச்சு? விஜயை விமர்சிச்சனால. இத்தனை ஆண்டுகள் இங்கே மக்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் கூட நின்றுருக்காரு அண்ணன் சீமான் அவர்கள். நாம் தமிழர் கட்சியினர் ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு போராட்டத்தை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த தேர்தல் நேரத்தில் கூட விஜயை விமர்சிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, தேர்தல் நேரத்தில் கூட களத்தில் நாம் தமிழர் கட்சியினர் போராட்டங்களை முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. தாரிகா சல்மான் கூட ஒரு கல்குவாரிக்கு எதிராக இப்போ போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் பகுதியில் நாங்கள் ஒரு டாஸ்மாக முற்றுகையிட்டு வியாபாரத்தை தடுத்து நிறுத்தி போராட்டம் பண்ணியிருக்கோம். கிராம சபையில் அந்த இதுக்கு வந்து மக்களை திரட்டி தீர்மானங்களை நிறைவேற்றிருக்கோம். இப்படி மக்களுக்காக தொடர்ந்து களத்தில் நிற்கிற எங்களை புறக்கணித்து விட்டு விஜயை விமர்சிச்சுட்டாரு அப்படின்றதுக்காக எங்களை ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூகம் புறக்கணித்து விட்டு அந்த நடிகருக்கு எந்தவித கொள்கையும் கோட்பாடும் எதுவுமே இல்லாமல் வெறுமனே அரசியல் மட்டும்தான் வாழ்க்கையா, பதவிக்கு வருவதுதான் நோக்கம், அதுக்கு யார் கூட வேணா கூட்டணி வைப்போம், இங்கே இனப்படுகொலையை பற்றியோ தமிழர்கள் உரிமை பறிபோனதை பற்றி எந்த கவலையும் இல்லைன்னு சொல்லி வரக்கூடிய அந்த நடிகனுக்கு வாக்கு செலுத்துவாங்கன்னா தாராளமாக செலுத்திட்டு போட்டோம். ஆனால் நாம் தமிழர் கட்சியும் சரி, தமிழ் தேசியவாதிகளும் சரி, நான் சொல்கிறது உண்மையான தமிழ் தேசியவாதிகளை, நாங்கள் எப்போதும் தொடர்ந்து இதே களத்தில் தான் பயணிப்போம். அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னார் இல்லையா, விதைப்பது என்னுடைய வேலை, முளைப்பது விதையினுடைய வேலை, அறுவடையை காலம் தீர்மானிக்கட்டும். இப்போ கூட ஒரு படத்தினுடைய வசனத்தை வச்சு சொன்னார். நாங்கள் வந்து விதைச்சிக்கிட்டு இருக்கோம், பழத்தை நாங்கள் சாப்பிடணும், எங்களுக்கு எந்த அவசியமும் இல்லை, எங்களுடைய வருங்கால தலைமுறையினர் அந்த பழத்தை சாப்பிட்டு போகிறாங்க, ஆனால் இன்றைக்கி நாங்கள் வந்து விதைச்சிக்கிட்டே இருப்போம் அப்படின்னார் இல்லையா. அந்த மாதிரி தான் எங்களுக்கு எந்த அவசரமும் இல்லை. ஆனால் பாரிசாலனுக்கும் பிரியகுமாருக்கும் அவசரம்னா அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. உங்களுடைய கருத்தியலை கொண்டு வந்து இங்கே நாம் தமிழர் கட்சியின் மீதும் தமிழ் தேசியவாதிகள் மீதும் திணிச்சிட்டு அதுதான் ஒட்டுமொத்த தமிழ் தேசியத்தினுடைய கருத்து அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு நரேட்டிவை செட் பண்ணுறீங்க இல்லையா. உங்களுக்கு கொள்கை கோட்பாடெல்லாம் இப்போ தேவைப்படல, அதிமுகவோடு போய் கூட்டணி போங்க, இல்லை விஜயோடு கூட்டணி வைங்க அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியை ஒரு அழுத்தத்துக்குள்ளே தள்ளிட்டு அதுக்கு நாம் தமிழர் கட்சியினர் சரிப்பட்டு வரல, அப்பெல்லாம் முடியாது, விஜயெல்லாம் ஒரு ஆளா, அது ஊர்லாம் கூட்டணி வைக்க முடியாது, அதிமுக முன்னெல்லாம் கூட்டணி வைக்க முடியாது. நாங்கள் எதிர்கருத்து வைக்கும் போது ஐயோ இங்கே பாருங்க திமுகவினுடைய அடியாளம் செஞ்சுட்டாங்க, இவங்க வந்து ஓட்டை பிரித்து திமுகவை ஜெயிக்க வைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒப்பாரி வைக்கிறதுலாம் உண்மையிலே நேர்மையான ஒரு பேச்சா? இல்லை உண்மையிலே உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? உங்கள் கண்ணாடியை பார்த்து நீங்களே கேட்டுங்க. இப்படி கொஞ்சம் கூட கொள்கையே இல்லாமல் இனப்படுகொலைக்கு துணை போன காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்க துடிக்கக்கூடிய விஜயை நம்ம ஆதரிக்கிறோமே, நம்ம உண்மையிலே தமிழ் தேசியவாதியா? இப்படி ஸ்டெர்லைட்டில் துள்ள துடிக்க மக்களை, சொந்த நாட்டு மக்கள் மீதே அரச பயங்கரவாதத்தை ஏவி விட்டு துப்பாக்கி சூடு நடத்தின எடப்பாடி கூட போய் நாம் தமிழர் கட்சியை கூட்டணி வைக்க சொல்கிறோமே, நம்மெல்லாம் தமிழ் தேசியவாதியா அப்படின்னு சொல்லி உங்களை நீங்களே கேட்டு பாருங்க. இதெல்லாம் நம்ம இவங்களுக்கு பதிலாக சொன்னோம்னு வச்சுங்க, உடனே சொல்லுவாங்க, என்ன ஒரே ஒரு கட்சி தான் இருக்குன்னு சொல்லி நீங்கள் பேசுகிறீங்களா? நாங்கள் ஒன்றும் ஒரே ஒரு நாம் தமிழர் கட்சி, ஒரே ஒரு தமிழ் தேசிய கட்சி தான் இருக்குன்னு நாங்கள் நினைக்கவும் இல்லை, அந்த ஒரு கட்சி தான் இருக்குன்னு நாங்கள் ஆசைப்பட்டதும் கிடையாது. நீங்களும் கட்சி ஆரம்பிங்க, நீங்களும் தமிழ் தேசிய கொள்கையை பேசுங்க, நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து கூட அரசியல் பண்ணுங்க, வரவேற்கிறோம், பாராட்டுறோம். ஆனால் அதுக்காக போய் காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கிறது, அதிமுகவோட கூட்டணி வைக்கிறன்ற மாதிரி ஈனத்தனத்தை செஞ்சுட்டு அதுதான் உண்மையான தமிழ் தேசியம், நாம் தமிழர் கட்சி போலி தமிழ் தேசியவாதிகள் அப்படின்னு பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு தான் சொல்கிறோம். நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து நீங்கள் உண்மையான தமிழ் தேசிய அரசியலை பண்ணுங்க, துணைக்கு வந்து விஜயையும் எடப்பாடியும் கூட்டு வந்து அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். இந்த காணொலி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.